வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே தாங்கள் அனைவருக்கும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த பஞ்சாங்கங்கிறது நம்மளுடைய வாழ்க்கைக்கு தினந்தோறும் முக்கியமான அடிப்படை. இந்த பஞ்சாங்க பதிவுங்கிறது என்னன்னு கேட்டோம்னா, அன்றன்றைய தினத்திற்கு எப்படி இருக்கும் அப்படி என்றால், அன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் எத்தனை மணிக்கு சூரிய பகவான் உதயமாகிறாரோ அதிலிருந்து தான் அனைத்து விஷயங்களுமே, அதாவது திதி, நட்சத்திரம் எல்லாமே அந்த சூரிய உதயத்தை வச்சு தான் நம்ம கணக்கிட்டு பண்ணணும். அதே மாதிரி தான் ராகுகாலம், யமகண்டம், குளிகன், கோரைகள் எல்லாமே மாறும். ஒவ்வொரு நாளைக்கும், அதாவது 5 நாளைக்கு ஒரு முறை அப்படியே இருக்கும், 6வது நாள் மாறும். ஆனால் எல்லோரும் என்ன பண்ணுறான்னாக்கா, பொதுவாக 6 மணியை மட்டும் வச்சுட்டு இருக்கா. ஒவ்வொரு நாளைக்கு 5:20க்கும் சூரிய உதயமாகும். அதாவது கோடை காலத்தில். குளிர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 6:30 மணி, 6:40 அப்படி போகும். அப்போ 40 நிமிஷம் தள்ளி வருது.
அதில் பார்த்தோம்னாக்கா அதில் ஒரு 40 நிமிஷம் முன்னால் போகிறது, எல்லாத்தையும் நம்ம வந்து கணக்கு பண்ணணும். ஆனால் ஒரு பொதுவாக வச்சுட்டு இருக்கா, ஆனால் அது வந்து தவறு தான். நம்ம சேனலில் பதிவிடுற அனைத்து விஷயங்களுமே நம்முடைய வாழ்க்கைக்கு மிக மிக அவசியமானது. உண்மையான விஷயங்கள் தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த உண்மைங்கிறது ஒவ்வொரு மனிதனையும் சேருவதற்கு பல நாட்கள் ஆகும், ஏன் பல வருஷங்களும் ஆகும். ஆனால் அதை வந்து நம்ம கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆனால் பொய்ங்கிறது அடுத்த நொடியே நம்மளை வந்து கண்டிப்பாக அதை மாற்றிட்டு அந்த பாதையில் அடுத்த நொடியே நம்ம போயிடுவோம். இதுதான் விஷயம். ஆனால் அது நம்ம வாழ்க்கைக்கு நல்லதா அப்படிங்கிறத நீங்களே யோசனை பண்ணிக்கிங்க. ஏன்னா உங்கள் கையில் விட்டுறேன். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் தை மாதம் 13-ஆம் நாள் 27/01/2024 சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இன்றைய வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி தை மாதம் 13-ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் 27/1/2024. சூரியோதயமானது காலை 6:40. அயனம் உத்தராயணை, ருது ஹேமந்த ருது, மாசமானது பௌஷ மாசே மகர மாசே தை மாதம், பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை, திதியானது துதியாம் துதியை திதி 52 நாழிகை 26 வினாடி, பின்னிரவு 3:38 வரை. அதன் பிறகு திருதியாம் திருதியை திதி. இன்று காலை முதல் பிற்பகல் 1:28 வரை மரணயோகமாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் பிற்பகல் 1:28 வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை எதையுமே கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் பிற்பகல் 1:28 மேல் தாராளமாக அனைத்து செயல்களையும் தாராளமாக செய்யலாம்.
இன்றைய சிரார்த்த திதியானது துதியா, துதியை திதி. சூரிய வம்சாவழிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பௌஷ மாசே தை மாதம் மகர மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துதியாம், துதியை திதி. அதாவது இந்த பூமண்டலத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மானிட பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இறந்தவர்களுக்கு அவர்கள் எந்த தேதியில் இறந்தார்களோ அன்றைய தினத்தில் இருக்க அவர்கள் இறந்த நேரத்திலே எந்த திதி இருக்கின்றதோ அந்த இறந்தவர்களுக்கு திதியிலே நாம் சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் கண்டிப்பாக நமது பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கட்டாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ வருஷா வருஷம் நாம் அனைவருமே அவர்களுக்கு சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமே ஆனால் கண்டிப்பாக 100க்கு 100% பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய தோஷமும் நாம் அனைவருக்கும் நமது குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய சந்ததிகளுக்கும் கண்டிப்பாக வரும். இது உண்மை. இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரை, சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம். 17 நாழிகை, அதாவது பிற்பகல் 1:28 வரை. அதன் பிறகு மகா நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த பூமண்டலத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மகர மாதம் தை மாதம் ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் மானிட பிறவிகளாக பிறந்த அனைத்து மெய்யன்பர்களுமே தங்களது பிறந்த நாளை இன்று தான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் 100 மடங்கு சுபமான விசேஷங்களும் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அதே சமயம் நாம் ஜனனம் எடுத்த தினத்தன்றே இருக்கக்கூடிய ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நாம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் இதே 100 மடங்கு அசுப பலனானது கண்டிப்பாக நமக்கு நம்மை வந்து சேரும். எதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது காலை முதல் பிற்பகல் 1:28 வரை மரண யோகம். அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் ஒன்றுமே இல்லை. இன்றைய ராகுகாலமானது காலை 9:40 முதல் 11:10 வரை. யமகண்டமானது பிற்பகல் 2:10 முதல் 3:40 வரை. குளிகை காலமானது காலை 6:40 முதல் 8:10 வரை. இன்றைய நல்ல நேரமானது இன்று காலை முதல் பிற்பகல் 1:28 வரை மரணயோகமாக இருப்பதால் இன்று காலை முதல் பிற்பகல் 1:28 வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராட்டமம் பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6:54 முதல் பிற்பகல் 1:28 வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1:28 முதல் இரவு 8:05 வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 8:05 முதல் பின்னிரவு 2:42 வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2:42 முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 9:19 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.